الحمد لله، والصلاة والسلام على محمد بن عبد الله وعلى آله وسلم، أما بعد. فيقول الله سبحانه وتعالى في محكم تنزيل الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن يكونوا فقراء يغنيهم الله من فضله والله واسع عليم. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: من ترك التزويج مخافة الفقر فقد أساء الظن بالله عز وجل، أو كما قال عليه الصلاة والسلام. மேலான கணவான்களே, பெரியார்களே, சகோதரர்களே, நிக்காஹுடைய விடயம் என்பது இது வாழ்க்கையினுடைய மிகவும் முக்கியமான ஒரு கட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னா இந்த நிக்காஹ் என்பது. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்நிக்காஹு மின் சுன்னதி, நிக்காஹ் செய்து கொள்வது என்னுடைய வழிமுறையை சார்ந்தது. யாரெல்லாம் என்னுடைய வழிமுறையை விடுவாங்களோ அவங்க என்னுடைய உம்மத்தை சார்ந்தவர்கள் இல்லை என்பதும் ஹதரத் ரசூலுல்லாஹுடைய ஒரு ஹதீஸாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால நிக்கா என்பது ஹதரத் ரசூலுல்லாஹுடைய சுன்னா, அல்லாஹ்வுடைய கட்டளை. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லுகிறான், நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள், திருமணம் முடித்து வையுங்கள் என்ற இரண்டு விடயத்தை அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அதனால திருமணம் முடித்துக் கொள்றதும் அல்லாஹ்வுடைய கட்டளை, திருமணம் முடித்து வைக்கிறதும் அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருந்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திருமணம் முடித்தும் இருக்கிறார்கள், முடித்தும் வைத்தும் இருக்கிறார்கள், முடிக்க வைத்தும் இருக்கிறார்கள். அதனால இது நபியுடைய சுன்னா, அல்லாஹ்வுடைய கட்டளை தான் இந்த நிக்கா என்பது. அதனால இன்றைக்கு நிக்கா என்று சொன்னா இன்றைக்கு எங்கட பாசையில இன்றைக்கு ஆசையை பூர்த்தி செய்யறது அல்லது தன்னுடைய மனவிச்சையை பூர்த்தி செய்யறது, இதுக்கு பேரு நிக்காவாக இன்றைக்கு மாறிச்சு. ஆனா நிக்காவுடைய நோக்கம் இன்றைக்கு மறந்து போயிடுச்சு. உண்மையாக நிக்காவுடைய நோக்கம் என்றா இந்த நிக்கா என்னத்துக்காக வேண்டி செய்கிறது, என்னத்தை ஒவ்வொரு மனிதன் வழங்கும் சொன்னா இன்றைக்கு நிக்காவின் மூலமாக பிரச்சனை ஏற்பட மாட்டார். நிக்காவுடைய உண்மையான நோக்கம் என்று சொன்னா நான் அல்லாஹ்வுடைய கட்டளை நான் நிறைவேற்றுவேன், ஹதரத் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவை நான் என்ன செய்வேன், வழிபட்டு நடக்கிறேன்.
அடுத்ததுதான் நிக்காஹுடைய நோக்கத்தில் ஒன்றுதான். இந்த நிக்காஹின் மூலமாக நான் மறுமையில் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தஸவ்வஜுல் வதூத் அல் வலூத், நீங்கள் நல்ல இரக்க சிந்தனை உள்ளவர்களை நீங்கள் திருமணம் முடியுங்கள். அதிகமாக குழந்தை பாக்கியம் உள்ளவர்களை நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள். ஏன் காரணம்? ஃபைனி முகாசிபிக்கும் உமம் யௌமல் கியாமா, நாளை கியாமத்து நாளே என்னுடைய உம்மத்தில் பெருகி போகக்கூடிய சமயத்தில் நான் நாளை கியாமத்து நாளே என்னுடைய உம்மத்து அதிகமாக இருப்பதை கொண்டு நான் பெருமை கொள்ளுவேன், பொறுமை கொள்ளுவேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார். அப்ப இது நிக்காஹுடைய மிக முக்கியமான நோக்கம். நான் நாளை கியாமத் நாளே ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பெருமைக்குரியவர்களாக, அவர்கள் பெருமைப்படக்கூடிய ஒரு உம்மத்தாக நான் ஆக்குவேன் என்பது நிக்காஹுடைய ஒரு சுன்னத்தாக, ஒரு நீயத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. மேலான பெரியார்களே, சகோதரி, ஒரு அமலை செய்வதற்கு முன்னால அதுக்குரிய நீயத்து வைக்க. இப்ப நாங்க சுபவுடைய தொழுகையை தொழ போகிறோம்னு சொன்னா, நாங்க சுபவுடைய தொழுகையைத்தான் தொழுகிறோம் என்ற நீயத்து இல்லாம நாங்க தொழுவோம்னு சொன்னா இந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டோம். அதனால நிக்காவுக்கு முன்னால நிக்காவுக்கு என்னத்துக்காகவே நாம் செய்யறோம் என்ற நீயத்தை உள்ளத்துல வைக்கும். அப்போதுதான் இந்த வாழ்க்கை அது சந்தோஷமாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும். அல்லாஹ் தஆலா இந்த வாழ்க்கையில பரக்கத்தை வைப்பான். ஏன் நிக்கா என்பது இது வாழ்க்கையில பரக்கத்தை எடுத்துக்கொண்டு வரக்கூடிய ஒன்று. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, தஸவ்வஜு, நீங்க நிக்கா செய்து கொள்ளுங்கள். என்ன காரணம்? ஃபைன்னஹுன்ன யதீனல் மால், நீங்க நிக்காவை செய்து கொள்வதன் மூலமாக உங்களுடைய மனைவி சொத்து செல்வத்தை கொண்டு வருகிறார் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டினார். மனைவி சொத்து செல்வத்தை கொண்டு வருகிறார் என்று சொன்னா அந்த மனைவிட்டு இருக்கக்கூடிய சொத்து செல்வத்தை நாங்க கேட்டு வாங்குறது அல்ல. இந்த நிக்காவின் மூலமாக வாழ்க்கையில பரக்கத்து உண்டாகுது. நிக்காவின் மூலமாக வாழ்க்கையில பரக்கத்து உண்டாகுது. இன்றைக்கு சில ஹதீஸில் இன்றைக்கு விளங்காம இருந்து கொண்டிருக்கிறாங்க. சில நேரத்தில் இருக்கிறாங்க, ஹதரத் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, தஸவ்வஜு ஃபைன்னஹுன்ன யதீனல் மால், நீங்க திருமணம் முடித்துக் கொள்ளுங்க, உங்களுடைய மனைவிமார்கள் சொத்து செல்வத்தை அவர்கள் கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னா சிலவங்க எண்ணிக்கொண்டாங்க, இன்றைக்கு நாங்க அவங்ககிட்ட சீதனத்தை எடுத்துக்கொள்வதன் மூலமாக எங்களை நிக்காவை நாங்க செஞ்சு கொள்ள நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அவ்வாறு இல்லை. இந்த நிக்காவை நாங்க செய்த மூலமா எங்களோட வாழ்க்கையில பரக்கத்து உண்டாகுது. அல்லாஹு தஆலாவுடைய குர்ஆனுடைய கட்டளை, இயக்கூனு ஃபுகரா யுக்னிஹிமுல்லாஹ், நீங்க நிக்கா செய்யறதுக்கு முன்னால நீங்க ஏழையாக இருந்தீங்கன்னு சொன்னா இந்த நிக்காவின் மூலமாக அல்லாஹ் தஆலா உங்களை செல்வந்தர்களா ஆக்குவார் என்பது குர்ஆனுடைய கட்டளை. ஹதரத் ரசூலுல்லாஹ் ஹதீஸ் சொல்லி காட்டினாங்க, இல்தமிசு ரிஸ்க பின் நிக்கா, உங்களுடைய வாழ்வாதாரத்தை நீங்கள் நிக்காஹின் மூலமாக நீங்கள் தேடிக்கொள்ளும் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டினார். ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, அஜிப்து லிமன் இப்தகல் கினா பிகைரி நிக்கா. யாரெல்லாம் சொத்து செல்வத்தை தேடணும், நான் பணக்காரனும் ஆகணும், வாழ்க்கையில பரக்கத்தை அடைந்து கொள்ளணும், அடுத்தவர்கள்ட்ட கை நீட்டக்கூடாது என்பதாக யாரெல்லாம் ஆசை வைக்கிறாங்களோ, ஆனா அப்படிப்பட்ட ஆசை வைத்தவர்கள் திருமணம் முடிக்காமல் இருப்பதை கண்டு நான் ஆச்சரியம் அடைகிறேன் என்பதாக சொல்லி காட்டுறோம். ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, ஏன் குர்ஆனுடைய ஆயத்து சொல்லுதோ நிக்காஹின் மூலமா அல்லாஹ் பரக்கத்தை வைத்திருக்கிறார் என்பது குர்ஆன் சொல்லுதோ, ஆனால் நீங்கள் நிக்கா செய்யாமல் நீங்கள் அல்லாஹ்விடத்துல பரக்கத்தை நீங்க தேடிக்கொள்கிறீர்கள், அதுதான் எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கு என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்லி காட்டுவார். அதனால நிக்கா என்பது இது அல்லாஹ் தஆலா எங்க வாழ்க்கையில ஒரு பரக்கத்தை உண்டாக்குகின்றார். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் சொல்லி காட்டினார்கள், ஸலாசத்துன் ஹக்குன் அலல்லாஹி அவுனுஹும், மூன்று பேருக்கு அல்லாஹ்வுடைய உதவி அது கட்டாயம் என்பதாக சொல்லி காட்டினார். மூன்று பேருக்கு அல்லாஹ் தஆலா உதவி செஞ்சேதான் ஆகுவா என்பதை ஹதரத் ரசூல் சொல்லி காட்டினார். அந்த மூன்று நபர்களில் ஒருவரை ஹதரத் ரசூல் சொன்னார்கள், அந்நாக்கிஹி யுரீதுல் அஃபாஃப், எந்த மனிதர் தன்னுடைய வாழ்க்கையில் பட்டினித்தனத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் எந்த தூய்மையான எண்ணத்துடன் தான் ஹராத்தின் பக்கம் சென்றுவிடக் கூடாது என்ற எண்ணத்துடன் யார் நிக்கா முடித்துக் கொள்றாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தஆலாவுடைய உதவி கட்டாயம் வந்து சேரும் என்பதாக சொல்லி காட்டுறார். அப்ப நிக்காவுடைய ஆகப்பெரிய நோக்கத்தில் ஒன்றுதான் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேணுதலை ஏற்படுத்திக் கொள்வது. தான் நிக்கா செய்து கொள்வதன் மூலமாக நான் அடுத்த பெண்ணை பார்க்க கூடாது, தன்னுடைய மனைவியை மாத்திரம்தான் பார்க்க வேண்டும் எந்த ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்திக் கொள்வது, தன்னுடைய மர்மஸ்தானம் ஹலாலான முறையில் அது உபயோகிக்கப்பட வேண்டும், ஹராத்தின் பக்கம் சென்றுவிடக் கூடாது எந்த ஒரு நோக்கத்துக்காக வேண்டி யார் திருமணம் முடிப்பார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி இருக்கின்றது என்பதை ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லி காட்டுகிறார். அதனால நிக்காவுடைய விடயம் என்பது இது நிக்காவை நாங்கள் செய்வதன் மூலமாக அல்லாஹ்வுடைய உதவிகள் எங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. நாங்க நிக்கா செய்து கொள்வதன் மூலமாக அல்லாஹ் தஆலா எங்களை வாழ்க்கையில பரக்கத்தை உண்டாக்குவான் என்பது எந்த சந்தேகமும் இல்லை. அதனாலதான் நாங்க நிக்காவுடைய வைபவம் முடிந்ததன் பின்னால நாங்க கணவன் மனைவிக்கு இரண்டு பேருக்குமாக நாங்க துஆ செய்து கொள்கிறோம். எவ்வாறு மாப்பிள்ளையுடைய கையை பிடித்து நாங்கள் துஆ செய்கிறோம், பாரக்கல்லாஹு லக்குமா வபாரக அலைக்குமா வஜமா பைனகுமா பிகைர். அல்லாஹ் உங்கள் இரண்டு பேருடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத்தை உண்டாக்குவானாக, நாங்கள் ஓதக்கூடிய துவாவை என்னத்தை சொல்லுதோ, நிக்கா முடித்ததன் பின்னால, நிக்காவுடைய அக்கது முடிந்ததன் பின்னால நாங்கள் கையை பிடித்து, மணமகனுடைய கையை பிடித்து வாழ்த்து தெரிவிக்கிறோம். பாரக்கல்லாஹு லக்குமா, உங்கள் இரண்டு பேருக்கும் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை உண்டாக்குவானாக என்று நாங்கள் துவாவை ஓதுறோம். காரணம் என்ன? இந்த நிக்காவில் அல்லாஹ் பரக்கத்தை வைத்திருக்கிறான். நான் திருமணம் முடிப்பது மூலமாக அல்லாஹு தாலா எங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே அல்லாஹ் பரக்கத்தை உண்டாக்குகிறான், எங்களுடைய சொத்து செல்வத்தில் அல்லாஹு தாலா பரக்கத்தை உண்டாக்குகிறான் என்பது இது ஹதீஸும் குர்ஆனும் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. எனவேதான் இந்த நிக்கா இது அல்லாஹுடைய பரக்கத்தான ஒரு விடயம், நபியுடைய சுன்னத்தான ஒரு விடயம். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களை பார்த்து சொல்வார்கள், நீங்கள் நிக்கா முடித்துக் கொள்ளுங்கள், நீங்க நிக்கா முடித்துக் கொள்ளுங்கள் என்ப ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து சொல்வார்கள். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் ஹதீஸ் சொன்னார்கள், ஒரு பெண் நான்கு விடயங்களுக்காக வேண்டி அவள் திருமணம் முடிக்கப்படுவாள். அதில் நீங்கள் யார் இந்த தீனுக்காக வேண்டி மாத்திரம் யார் திருமணம் முடிப்பார்களோ தரிபத் இதாக்க அவர்களுடைய வாழ்க்கை செல்வ செழிப்புள்ள வாழ்க்கையாக மாறும் என்று ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டினாங்க. அதனால பணத்துக்காக வேண்டி திருமணம் முடிப்பதால செல்வ செழிப்பை உண்டாக்கலாம் என்பாங்க எண்ணிக்கொள்ளக்கூடாது. யார் தீன மையமாக வச்சு யார் திருமணங்களை முடிக்கிறாங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் செல்வ செழிப்பு உண்டாக்கும். இன்று காணிக்கும் பூமிக்குமாக இன்றைக்கு திருமணம் முடிக்கக்கூடியவங்களோட வாழ்க்கையில் இன்றைக்கு செல்வ செழிப்பை இருக்கிறாங்கன்னு நாங்கள் எண்ணிடக்கூடாது. அவங்க வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா பல சோதனைகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லாத தன்மை அல்லாஹ் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஹதீஸ் ஹதீஸ் சொன்னார்கள், ஃபதுஃபர் பிதாத்தித்தீன், யார் தீனுக்காகவே நீங்க திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள், தரிபத் எதாக்க உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா சந்தோஷத்தை நிம்மதியை ஏற்படுத்த என்பார் சொல்லி காட்டினார். அதனால நாங்கள் தீனுக்காக வேண்டி திருமணம் முடிக்க வேண்டும். இது இது என்னத்துக்காக வேண்டி நாங்கள் திருமணம் முடிக்கணும் என்பதை ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டினார். அதனால நிக்கா என்பது கல்யாணம், திருமணம், வாழ்க்கை என்பது இப்போது அசது செய்தாச்சு. இப்போது ஒரு மணமகனுடைய வாப்பா தன்னுடைய மாப்பிள்ளைய மகனை இப்போது பொன்னுடைய வீட்டாருக்கு கொடுத்து விட்டார்கள். பொன்னுடைய வீட்டார்கள் தன்னுடைய மகளை மாப்பிள்ளைக்கு கொடுத்து விட்டார்கள். இன்றைக்கு இரண்டு பேர் ஒன்று கூடி விட்டார்கள். இத்தோடு வாழ்க்கை பிரிந்து விடுவதல்ல வாழ்க்கை என்பது. இதற்கு பின்னால் இருக்கக்கூடியதுதான் வாழ்க்கை. மௌத்து வரைக்கும் இந்த மனையை வச்சு காப்பாற்றுவதுதான் வாழ்க்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. எனக்கு திருமணங்களா எவ்வாறு அமைந்து விடுகிறது சொன்னால், இன்று கல்யாணம் முடித்து விட்டால் ஓரு ரெண்டு நாட்கள் வாழ்வது, அல்லது ஒரு மாசங்கள் வாழ்வது, அல்லது ஒரு பத்து மாசம் ஐந்து மாசம் வாழ்ந்துவிட்டு இன்றைக்கு அது தலாக்க முடிந்து விடுகிறது. இது அல்ல வாழ்க்கை என்பது. இப்போது இந்த அக்குது என்பது இது சொர்க்கத்தில் இந்த மனைவியை சேர்த்துக் கொண்டு வாழ்வதுதான் இந்த அக்குதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால ஹதரத் சொன்னார்கள், நீங்கள் தகையருளின் இத்ஃபாக்கும், உங்களுடைய மணியை நீங்கள் நீங்கள் மணியை யாருக்காக வேண்டி கொடுக்க போறீர்களோ அந்த பெண்ணை நீங்கள் சிறந்தவர்களாக நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி காட்டினாங்க.
அதனால அன்பார்ந்த மேலான பெரியார்களே, சகோதரர்களே, வாழ்க்கை என்பது இது பெரியோர் ஒரு பாடமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடிக்கக்கூடிய வாலிபர்களை பார்த்து சொல்வார்கள், பெண்கள் என்பவர்கள் வளைவானவர்கள், கோணலானவர்கள், நீங்க நிமித்த போயிடாதீங்க, நீங்க நிமித்துவீங்கன்னு சொன்னால் வாழ்க்கை உடைந்து போயிடு என்பதாக ஹதரத் ரசூல் சொல்லியிருக்கிறார்கள். அதனால வாழ்க்கையில் இன்றைக்கு நாங்க ஆண்கள் தானே, எங்களை பேச்சைத்தான் பெண்கள் கேட்க வேண்டும், முழுமையாக அவர்கள் எங்களுக்கு அடிபணிய வேண்டும் என்பதாக நாங்கள் நினைப்போம் சொன்னா எங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை நாங்கள் எதிர்பார்க்க இயலாது. வாழ்க்கையில அல்லாஹு தஆலா பிரிவினை உண்டாக்கிடுவார். அதனால இப்படியான புரிந்துணர்வுகளோடு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை அமைப்போம் சொன்னா அல்லாஹு தாலா எங்களுடைய வாழ்க்கையில இப்ப நடக்கக்கூடிய இந்த அகதி அல்லாஹு தாலா நாளை கியாமத்து நாளையில சொர்க்கத்திலையும் எங்களுடைய மனைவிகள் பூர்வங்களுக்கு தலைவியாக அல்லாஹ் எங்களுடைய மனைவிமார்கள் ஆக்கி வைப்பார். இதுதான் இந்த வாழ்க்கையினுடைய யதார்த்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. யாரெல்லாம் இந்த நோக்கத்துக்காக வேண்டி, இந்த சொல்லப்படக்கூடிய சொல்லப்பட்ட நோக்கத்துக்காக வேண்டி யாரெல்லாம் திருமணம் முடிப்பாங்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய பாக்கியம் என்ன? இந்த செய்த அக்கதை அல்லாஹு தாலா நாளை சொர்க்கத்திலே ஹூலிங்களுக்கு தலைவியாக இந்த உலகத்துடைய மனைவி அல்லாஹ் ஆக்கும். அதனால் அப்படிப்பட்ட மனைவியை தான் உலகத்துல நாங்க என்ன செய்யணும், தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த மனைவியை நாங்க தேர்ந்தெடுப்போம் சொன்னா எங்க வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா சந்தோஷம் இருப்பார். என்ன ஹாத் துஆ செய்வாங்க. எப்படி துஆ செய்வாங்க? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஸௌஜத்தின் தஷய்யபனி கப்ல் மஷீப். யா அல்லாஹ், எனக்கு நரை ஏற்படுத்துவது, நரை ஏற்படுவதற்கு முன்னால எனக்கு நரை ஏற்படுத்தக்கூடிய மனைவியை விட்டு நான் பாதுகாப்பு தேடுறேன் என்பதாக துஆ செய்வாங்க. நரை எனக்கு வருவதற்கு முன்னால எனக்கு நரையை ஏற்படுத்தக்கூடிய மனைவியை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுவேன் என்பதாக துஆ செய்வாங்க. அதனால மனைவியை தேர்ந்தெடுக்கும் போது வாழ்க்கையில பிரச்சனைக்குரிய மனைவியை நாங்க தேர்ந்தெடுத்துடக்கூடாது. ஹதரத் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சீதேவி வாழ்க்கையில சந்தோஷம் என்பது நான்கு விடயத்துல இருக்குது. அதுல முதலாவது சொன்னாங்க ஜௌஜத்துன் சாலிஹா, நல்ல மனைவி வாழ்க்கையில சந்தோஷம், நல்ல மனைவி வாழ்க்கையில சந்தோஷம். இரண்டாவது ஹதரத் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தன்னை விசாலமான வீடு, விசாலமான வீடுன்னு சொன்னா இருக்கக்கூடிய வீட்டில எங்களுக்கு நிம்மதி இருக்கும். இன்றைக்கு வீடு இருக்குது, அந்த ஓட்டால ஒழுகி கொண்டு இருக்குது, அதை இன்றைக்கு அடைச்சாட்டி நாளை கதவுடைய லொப்பலாயிட்டு அதை நாளைக்கு செஞ்சாட்டி அடுத்த அன்றைக்கு ஜன்னல் கண்ணாடி உடையுது. இது வாழ்க்கையில சந்தோஷம் இருக்காது, நிம்மதி இருக்காது. இருக்கக்கூடிய வீடு அழகான வீடாக இருக்க வேண்டும். மூன்றாவது ஹதரத் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், பக்கத்து வீட்டார்கள் நல்லவர்களாக நீங்க தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்க. அண்டை வீட்டார் நல்லவர்களாக இருப்பார்கள் சொன்னால் வாழ்க்கையில் சந்தோஷம் நிம்மதி இருக்கும். இல்லைன்னு சொன்னால் இன்றைக்கும் பிரச்சனை, நாளைக்கும் பிரச்சனை, மௌத்து வரைக்கும் பிரச்சனையில தான் காலம் கழியும். அடுத்து என்ன ஹதரத் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான்காவது சொன்னாங்க, மர்கபு சாலிஹ், நல்ல ஒரு அழகான வாகனம் எங்கிற வாழ்க்கையில் இருக்கும்.
இன்னைக்கு பழைய வாகனத்தை வாங்கிட்டோம் சொன்னா இன்றைக்கும் கிடைச்சிடா நிக்கிற, நாளைக்கும் கிடைச்சிடா நிக்கிற, நாளை அன்னைக்கும் கிடைச்சிடா நிக்கிறேன்னு சொன்னா வாழ்க்கையில நிம்மதி இருக்காது. இந்த நான்கு விடயத்திலையும் நல்லதை தேர்ந்தெடுத்தோம் சொன்னா வாழ்க்கையில நிம்மதி இருக்கும். இந்த நான்கையும் நாங்க மறுபக்கம் மாற்றி பார்த்தோம் சொன்னா எங்க வாழ்க்கையில நிம்மதி இருக்க மாட்டா என்று ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அதனால நிக்கா என்பது இது மிகப்பெரிய ஒரு பாடம், மிகப்பெரிய ஒரு கட்டம். அதனால இந்த கட்டத்தை நாங்க சரியான முறையில் அமைத்துக் கொள்வோம் சொன்னா அல்லாஹ் எங்களோட மவுத்து வரைக்கும் எங்களோட வாழ்க்கையில் சந்தோஷத்தை, நிம்மதியும் பரக்கத்தை அல்லாஹ் உண்டாக்குவான். நாளை மறுமையிலையும் இதனுடைய பிரதிபலிப்பு அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவான். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நிக்காவையும் இந்த நபியுடைய இந்த சிறந்த நோக்கத்தின் பிரகாரம் அல்லாஹ்வுடைய கட்டளை பிரகாரம் நடக்கக்கூடிய இந்த நிக்காவாக அல்லாஹ் தஆலா இந்த நிக்காவை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
நீங்க நிக்காஹ் செஞ்சு வைக்கீங்க. அது தமிழ் மொழி வரணும்.